நம்பிக்கையில வராத லவ் என்ன லவ் ஸ்ரீ? ஒரு நல்ல லவ்க்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே உண்மையும் நம்பிக்கையும் தான். அதுவே இல்லாதப்ப அந்த லவ் மேல எனக்கு நல்ல அபிப்பிராயமே இல்லை ஸ்ரீ. நீ உன் ஃப்ரெண்டு பக்கம் நின்று யோசிக்கிற, நான் அந்த லவர் பக்கம் நின்று யோசிக்கிறேன். அவன் பக்கம் தான் நியாயம் இருக்கு. ஸ்ரீ,
ம்
உன் செல்போன் ரிங் ஆகுது.
ஆ
யார் ஸ்ரீ?
நிவேதா தான்.
ஓ,
சொல்லு நிவேதா.
ஹலோ ஸ்ரீ, எங்க இருக்க?
நம்ம வழக்கமா மீட் பண்ற பார்க்ல தான்.
ஓ, உன் லவர் பாயும் கூட இருக்காரா?
ஆ,
என்னடி வாய்ஸ்ல ஒரு உற்சாகத்தையே காணோம், ரொம்ப டல் அடிக்குதே.
அதெல்லாம் நான் உனக்கு அப்புறமா சொல்றேன். சரி, என்னடி திடீர்னு போனு?
இல்லடி, இந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து என்ன நாடு கடத்துறதா முடிவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ண போறாங்கடி.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, வர ஃப்ரைடே எனக்கு என்கேஜ்மெண்ட். அன்னைக்கு தான் மேரேஜ் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம்.
ஓ,
நீயும் கார்த்தியும் கண்டிப்பா வரணும். ஏதாவது காரணம் சொல்லி எஸ்கேப் ஆகாத, ஓகே?
ஏய் என்னடி, உன் நிச்சயதார்த்தத்துக்கு நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வருவேன். ஆ, நான் கார்த்திகிட்டே போன் தரேன், நீ அவர்கிட்டயே ஸ்ட்ரிக்டா சொல்லிடு.
சரிடி.
நிவேதா உங்ககிட்ட பேசணுமா?
ம். ஹலோ நிவேதா.
ஹலோ கார்த்தி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க?
I'm fine Karthi. வர வெள்ளிக்கிழமை எனக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸ்ரீநிதி கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்கா. நீங்களும் வரணும், நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
கண்டிப்பா வரேன் நிவேதா.
ஓகே கார்த்தி, அன்னைக்கு எங்க அப்பா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். உங்க சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் எங்க அப்பா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு.
அப்படியா? அப்ப நிச்சயமா வரேன்.
ம் ஓகே கார்த்தி, ஒரு நிமிஷம் போனை ஸ்ரீ கிட்ட கொடுங்களேன்.
ஓகே, இந்தா ஸ்ரீ.
ஆ சொல்லு நிவேதா.
ஆ ஸ்ரீ, உன் ஆள் கிட்ட சொல்லிட்டேன், அவரும் கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் தம்பதி சமேதரா வந்து சேருங்க. ஓகே?
ஆ பாய். என்ன கார்த்தி, நிவேதாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நீங்களும் வரீங்களா?
ம், கன்ஃபார்மா வரேன் ஸ்ரீ.
சார்,
என்னப்பா கார்த்தி, என்ன இந்த பக்கம்?
பக்கத்தில் கடைக்கு வந்தேன், உங்களை பார்த்தேன், அதான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். காரை சர்வீஸ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ஆமா, நெக்ஸ்ட் வீக் வரேன்ப்பா.
சரி சரி, நான் கிளம்புறேன் சார்.
ஒரு நிமிஷம், எப்பவும் கலகலன்னு பேசிட்டு இருப்ப, ஏன் ரொம்ப டல்லா இருக்க, என்னாச்சு?
இல்லையே சார், நான் எப்பவும் போல தானே இருக்கேன்.
இல்ல, எப்பவும் போல இல்ல. ஏன் உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா?
இல்லை சார், மனசு தான் கொஞ்சம் சரியில்லை.
மனசு சரியில்லாத அளவுக்கு உனக்கு என்ன கவலை?
எல்லாம் பற்றாக்குறை தான் சார். பணப்பற்றாக்குறையை தான் அப்படி சொன்னேன்.
மெக்கானிக் ஷாப்லேருந்து வர வருமானம் உனக்கு பத்தலையா?
மெக்கானிக் ஷாப்லேருந்து வர வருமானம் வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியா இருக்கு. அதை வச்சு என்னால் கல்யாணம் பண்ண முடியாது சார்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை குடும்பம்னு எல்லாம் பெருசாகி செலவும் அதிகமாகி வருமானம் பத்தாதுன்னு சொல்றியா?
என் வருமானத்தை வச்சு முதல்ல என்னால் கல்யாணமே பண்ணிக்க முடியாது. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க சார். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவளையே கல்யாணம் பண்ணுறதா முடிவும் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ஏ
நான் அண்ணக்காவடியா, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நான் பணக்காரன் இல்லையா?
ஐசி, அவங்க பணக்காரங்களா?
இல்லை, அவங்களும் என்ன மாதிரி தான். ஆனால் தான் பொண்ணுக்கு பணக்கார பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம், இப்போ நீ என்ன பண்ண போற?
வேற வழி இல்லை சார், நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போய் திருட்டு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது. பெரியவங்க சம்மதத்தோடு தான் எங்கள் கல்யாணம் நடக்கணும்.
ஆனா அவங்க தான் பணக்கார மாப்பிள்ளையா தேடுறாங்களே,
அதான் சார், நானும் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
எப்படி? உடனடியாக நீ பணக்காரன் ஆகணும்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டே வழிகள் தான் இருக்கு. ஏதாவது லாட்டரியில் உனக்கு முதல் பரிசு கிடைக்கணும். இப்போ அதையும் தடை பண்ணிட்டாங்க. இல்லை நீ கொள்ளை அடிக்கணும்.
ஐயோ, அதிர்ஷ்டத்தாலேயோ இல்லை அயோக்கியத்தனம் பண்ணியோ நான் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படல சார். உழைப்பால் நான் முன்னுக்கு வரணும் சார். உழைச்சி நான் முன்னுக்கு வரணும்.
உழைச்சி முன்னுக்கு வரணும்னு சொல்றீங்க. உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நிச்சயமா நீ நினைச்சது நடக்கும். உழைச்சி பணக்காரன் ஆகணும்னா நிறைய வருஷங்கள் ஆகும். அவ்வளோ வருஷம் நீ காதலிச்ச பொண்ணு காத்துட்டு இருப்பாளா?
நிச்சயம் காத்துட்டு இருப்பா சார்.
சரி, நீ உழைச்சி பணக்காரன் ஆக போறேன்னு சொன்னியே, எப்படி? மெக்கானிக் தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது தொழில் செய்ய போறியா?
தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு தெரியாத தொழிலை கால் வைக்கிறது முட்டாள்தனம் சார்.
மெக்கானிக் தொழில தான் நிறைய வருமானம் கிடைக்கலன்னு இப்ப நீ தானே சொன்ன.
அது இல்லை சார், என்னுடைய ஒர்க் ஷாப் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால நிறைய கார் என்னால் சர்வீஸ் எடுக்க முடியல. கொஞ்சம் பெரிய இடமா பார்த்து ஒரு நாலஞ்சு அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டேன்னா நிச்சயமாக என் தொழிலில் என்னால் முன்னுக்கு வர முடியும் சார்.
அவ்வளோதானே? உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ சொல், நான் தரேன்.
ஆமா கார்த்தி, உழைச்சு முன்னுக்கு வரணும்னு சொன்னியே, அந்த உயர்ந்த நோக்கத்துக்கு நான் கொடுக்குற பரிசு இது.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல சார்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீயும் எனக்கு ஒரு புள்ள மாதிரி தான். ஆமாப்பா, உன் பேரு கார்த்திகேயன், ஆனா உன்னை நான் கார்த்தின்னு தான் கூப்பிடுறேன். என் புள்ள பேரும் கார்த்தி தான். அதனால அவனை மாதிரியே நீயும் எனக்கு ஒரு புள்ளதான். அவன் சமூக சேவையில ஆசைப்படுறான், நீ உழைச்சு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுற. இந்த மாதிரி ரெண்டு புள்ளைங்க கிடைக்க நான் தான்ப்பா கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு புள்ளைங்க கிடைக்க நான் தான்ப்பா கொடுத்து வச்சிருக்கணும். ஏ, இதான் எனக்கு பிடிக்காத விஷயம். எத்தனையோ தடவை நீ என்னை பார்க்க வந்திருக்க, இன்னி வரைக்கும் என் காலில் விழாத நீ இப்ப எதுக்கு காலில் விழுற? இப்ப நான் உனக்கு உதவி செய்யறதா சொல்றதுனால காலில் விழுற, இல்லைன்னா விழுந்திருக்க மாட்டேன். ஆக நீ இப்ப எனக்கு கொடுக்குற மரியாதை என் வயசுக்கோ அறிவுக்கோ என் தகுதிக்கோ கொடுக்கறது இல்ல, நான் தரேன்னு சொன்ன பணத்துக்கு. அது சரியில்லை கார்த்தி. உழைப்பவன் பின்னே உலகம்னு சொல்லியிருக்காங்க. உழைப்பாளிங்க காலில் தான் மத்தவங்க விழணும். நீ மத்தவங்க காலில் விழறது உன்னோட உழைப்புக்கும் தன்மானத்துக்கும் நீ செய்யற அவமரியாதை. புரிஞ்சுக்க. உன் தொழிலுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோ. வரேன்.
Thank you sir.
Selvarani சாப்பிட வரல? என்னடி பதிலையே காணோம். செல்வா வீட்டில் இருக்காளா இல்ல வெளியில போயிட்டாளா?
எப்படி வெளியில போவா? நீங்க தான் வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு தடை உத்தரவு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு வச்சிருக்கீங்கல்ல. கேக்குறீங்க?
அப்புறம் ஏன் சாப்பிட வரல?
தெரியல, கூப்பிடுறேன். செல்வா, செல்வராணி.
என்னம்மா?
என்னடி முகம் எல்லாம் வாட்டமா இருக்கு, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல. எது கூப்பிட்ட?
தட்டு எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், பசிக்கல.
என்னடி நேத்து சாப்பிடல இன்னைக்கும் சாப்பிடலன்னு என்ன அர்த்தம்? வந்து சாப்பிடு. இப்படி பட்டினி கிடந்தா உடம்புக்கு ஆகாதுமா, வந்து சாப்பிடு.
என் உடம்புக்கு எது வந்தா யாருக்கு என்ன? தயவு செஞ்சு என்ன சாப்பிட சொல்லி தொந்தரவு பண்ணாதீங்க. என்ன நிம்மதியா விடுங்க.
எங்க அவ தான் இப்படி சொல்லிட்டு போறாளே, கொஞ்சம் சாப்பிட சொல்லி சொல்லக்கூடாதா?
நான் சொன்னாலும் அவ கேட்க மாட்டான். இப்படி சண்டித்தனம் பண்ணி தன் காரியத்தை சாதிச்சுக்க பாக்கறான். என்ன பாக்குற? இப்படி பட்னி கிடந்துருவேன்னு அவ சொன்னா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த கோபி கிட்ட நடக்காது.
இருந்தாலும் உங்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்திங்க. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்.
விட்டு கொடுக்கறதுன்னா அந்த மெக்கானிக் பயலுக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்றியா? அது இந்த ஜென்மத்திலே நடக்காது. ராஜாராமன் புள்ள கார்த்திக் தான் இவளுக்கு புருஷன்.
நீங்க பகல் கனவு காண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது நிச்சயமா பலிக்க போறது இல்ல. எனக்கு என்னவோ அந்த கார்த்திக் பையன் நம்ம செல்வாக்கு ஏத்த மாப்பிள்ளைன்னு தோணுது. இது பாருங்க, எனக்கு என்னவோ நீங்க ராஜாராம பையனை நினைச்சுக்கிட்டு இந்த பையன் கார்த்திகை கோட்டை விட்டுடுவீங்களோன்னு தான் தோணுது.
ஏன் நிறுத்திட்டே? கூடவே ஒரு பழமொழி சொல்லுவியே, மறந்துட்டியா? நான் வேணா ஞாபகப்படுத்திட்டோமா? மரத்துல இருக்கிற பலாக்காயை விட கையில இருக்கிற கலாக்காய் மேல். கரெக்டா? எனக்கு கலாக்காய் வேண்டாம், பலாக்காய் தான் வேணும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மரத்து மேலே ஏறி பலாக்காயை தான் பறிப்பேன். அதே மாதிரி எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் சரி, ராஜாராமன் புள்ள கார்த்திக் தான் செல்வராணிக்கு புருஷன். அந்த கல்யாணத்தை முடிக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். என்ன பாக்கற? ரசம் ஊத்து.
ரசம் வைக்கல, புளி எண்பது ரூபா விக்குது.
சரி, சாம்பாரே ஊத்து, எல்லாம் ஒண்ணுதான். உன் கோபத்தை சாம்பார்ல காட்டாத.
இந்த ஜாதகப்படி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் வரும்.
பாட்டி,
ம்,
என்ன பாட்டி ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லப்பா.
உங்க கவலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் பாட்டி. நிவேதாவோட நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணுங்கிறது தானே உங்களோட கவலை.
ம்.
நீங்க கவலையே படாதீங்க பாட்டி, அது நல்லபடியா நடக்கும்.
<laughs> அனு,
என்னத்த காஃபி சாப்பிட்றீங்களா?
ஐயோ வேண்டாமா, ஏற்கனவே மூணு காப்பி சாப்பிட்டுட்டேன்.
சரி, என்ன இப்ப எனக்கு உதவி செய்ய வந்திருக்கீங்க கரெக்டா? எனக்கு எந்த உதவியும் வேண்டாம். நான் இப்ப ஃபைவ் மினிட்ஸ்ல சமையல் முடிச்சிட்டு வந்துட்டு நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ஐயோ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து எனக்கு போர் அடிக்குதே.
அப்போ கொஞ்சம் டிவி பாருங்க.
எவ்வளவு நேரம் தான் டிவியை பாக்குறது?
என்னத்த நீங்க?
ம் அனு, நான் வார வாரம் துர்க்கையம்மன் கோயில்ல போய் விளக்கு போடுறதா வேண்டியிருக்கேன்.
ம் ம் சரி.
அதுக்கு நான் போயிட்டு வந்துடுறேனே.
என்ன சொல்றீங்க? தனியா கோவிலுக்கு போறீங்களா? வேண்டாத்த. நீங்க இருங்க, நான் ஹாஃப் அன் ஹவர்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களோட வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம். இருங்க அத்தை.
ஐயோ நீ ஒன்னும் பயப்படாத, நான் பத்திரமா போயிட்டு வந்துருவேன். ஆமா,
அத்தை ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, நீங்க தனியா அவ்வளவு தூரம் போகாதீங்க. சொன்னா கேளுங்க, நான் வந்துடுறேன்.
இத பாரு, நான் சொல்றத நீ கேளு. இந்த நிச்சயதார்த்த வேலையெல்லாம் உனக்கு தலைக்கு மேல இருக்கு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் கூட வர்றதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல. அதனால நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். நான் சொல்றத நீ கேளு.
அத்தை ப்ளீஸ், அவ்வளவு தூரம்லாம் நீங்க தனியா போக கூடாது அத்தை. இதை பாருங்களேன், இன்னைக்கு எனக்கு கூட பெருசா வேலைகள் இல்ல, சமையல் வேலை மட்டும் தான்.
ஐயோ
முடிச்சுட்டு உடனே கிளம்பிடலாம்.
சொன்னா கேட்க மாட்டியே.
ஐயோ, இந்த நேரத்துல போன் வேற அடிக்குது. வாங்க அத்தை. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஓகே சரிங்க, நான் ரெடியா இருக்கேன். அத்தை, அவர் தான் ஃபோன் பண்ணாரு. ஆஃபீஸ்ல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சான், உடனே வீட்டுக்கு வராராம். கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போக வேண்டி இருக்கு, ரெடியா இரு அப்படின்னு சொன்னாரு.
சரிம்மா, நீ அவன் கூட ஷாப்பிங் போயிட்டு வா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
அத்தை, நீங்க தனியா ஜாக்கிரதையா போவீங்களா?
என்னை பத்தி ஒன்னும் கவலைப்படாத, நான் பத்திரமா போயிட்டு வரேன். விளக்கேத்துறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொண்டு வா.
ஆ இதோ.
பாட்டி, என்ன பாட்டி, என்ன ஞாபகம் இருக்கா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்க, கார்த்தி எங்க?
ஆ, அவரை பார்க்க தான் பாட்டி நான் போயிட்டு இருக்கேன்.
சரி, அவனை பார்த்தா நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லு.
சொல்றேன் பாட்டி. அம்மா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? கையில எண்ணெய் கிண்ணத்தோட கோயிலுக்கா?
ஆமா.
அப்ப வாங்களேன், நானே கோயில் வாசல்ல உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
ஐயோ, உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்?
எந்த சிரமமும் இல்ல பாட்டி. உங்களை நான் டிராப் பண்ணும்போது அப்படியே நானும் சுவாமியை பார்த்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போயிடுவேன்ல, அதுக்குதான். வாங்க.
பரவாயில்ல, வேண்டாம்.
பரவாயில்ல, வாங்க பாட்டி. பாட்டி ஏறுங்க பாட்டி.
ம், பாத்து பாட்டி, ஜாக்கிரதையா பிடிச்சுக்கோங்க.
ஆ, பிடிச்சுக்கிறேன்.
ஆ, இறங்கிங்க பாட்டி, மெதுவா. பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி, பாட்டி நில்லுங்க. பாட்டி, என்னாச்சு பாட்டி? கொஞ்சம் நில்லுங்க பாட்டி. கோவில் வாசல் வரைக்கும் வந்துட்டு ஏன் சுவாமி கும்பிடாம திரும்பி போறீங்க?
சகுனம் சரியில்லை ஸ்ரீநிதி.
சகுனம் சரியில்லையா? என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலை விரிச்சு ஆடிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை.